Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து PG TRB எக்ஸாமுக்குரிய தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் இருபது கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஆறாவது பார்ட்டு. இதுவரை நம்ம அஞ்சாவது பார்ட் வரை வந்து நம்ம தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி ஆறாவது பார்ட்டுக்குரிய இருபது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். டோட்டலாக இருபது கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஸோ இருபது கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் கரெக்ட் ஆன்சர் வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரியுது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் என்ற வரியை பாடியவர் யார்? வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் என்ற வரியை பாடியவர் யார்? ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், காரைக்கால் அம்மையார். நாலு பேரில் யார் வந்து இந்த வரியை சொன்னவங்க? ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி தான், குலசேகர ஆழ்வார். ரெண்டாவது கொஸ்டின், மதுரையின் முதல் பட்டதாரி பெண் யார்? மதுரையில் முதல் பட்டதாரி பெண் யார்? ஆன்சர் வந்து D Krishnammal Jeganathan. Tenth standard question எல்லாமே. ஓகேங்களா? தேர்டு கொஸ்டின், காசி காண்டம் என்ற நூலை இயற்றியவர் யார்? காசி காண்டம் என்ற நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் வந்து ஏ அதிவீரராம பாண்டியர். நாலாவது கொஸ்டின், செப்டம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழா துள்ளி எழு என்னும் தலைப்புடைய துண்டறிக்கையை கடற்கரையில் குழுமியிருந்த மக்களிடம் வழங்கியதற்காக சிறையில் அடைக்கப்பட்டவர் யார்? செப்டம்பர் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழா துள்ளி எழு என்னும் தலைப்புடைய துண்டறிக்கையை கடற்கரையில் குழுமியிருந்த மக்களிடம் வழங்கியதற்காக சிறையில் அடைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஏ ம.பொ.சி ம.பொ. சிவஞானம். அஞ்சாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றில் சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, அதிவீரராம பாண்டியரின் மற்றொரு நூல் வெற்றி வேற்கை. கூற்று ரெண்டு, வெற்றி வேற்கை நறுந்தொகை என்ற பெயரிலும் வந்து அழைக்கப்படுகிறது. இதில் எந்த கூற்று வந்து சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி, இரண்டு கூற்றுமே சரி. ஆறாவது கொஸ்டின், கீழ்காணும் சொல்லும் பொருளில் தவறான இணை எது? கீழ்காணும் சொல்லும் பொருளில் தவறான இணை எது? ஆன்சர் வந்து சி வைரியம் சோறு என்பது தவறான சொற்பொருள். மீறி மூணும் சரியானது. ஆரி அப்படின்னா அருமை, நரலும்னா ஒலிக்கும், படுகர் அப்படின்னா பள்ளம். ஏழாவது கொஸ்டின், ஃபோக் லிட்ரேச்சர் என்பதன் தமிழாக்கம் என்ன? ஃபோக் லிட்ரேச்சர் என்பதன் தமிழாக்கம் என்ன?
ஆன்சர் பி நாட்டுப்புற இலக்கியம். எட்டாவது கொஸ்டின், பாடி மகிழ்ந்தனர் என்பது எவ்வகை தொடர்? பாடி மகிழ்ந்தனர் என்பது எவ்வகை தொடர்? இழித்தொடரா, அடுக்கு தொடரா, பெயரெச்ச தொடரா, வினையெச்ச தொடரா? ஆன்சர் வந்து டி வினையெச்ச தொடர். தொடர் வந்து முடிவடைஞ்சிருக்கு. ஸோ அதனால எச்சம். ஸோ பாடி ஈ ஆ ஈ இந்த சவுண்டு வந்தது அப்படின்னாலே நம்ம வினை அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து வினையெச்ச தொடர். ஒன்பதாவது கொஸ்டின், வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் வந்து பி உவமை அணி. பத்தாவது கொஸ்டின், சீனாவில் உள்ள சிவன் கோவிலில் யார் கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது? சீனாவில் உள்ள சிவன் கோவிலில் யாருடைய கால சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஏ சோழர்கள் கால சிற்பங்கள். பதினோராவது கொஸ்டின், தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரி இடம்பெற்ற நூல் எது? தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஏ சிலப்பதிகாரம். பன்னெண்டாவது கொஸ்டின், பரிபாடலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன என்று உரை ஆசிரியர்கள் கூறுகின்றனர்? பரிபாடலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன என உரை ஆசிரியர்கள் வந்து கூறுகின்றனர். ஆன்சர் பி எழுபது பாடல்கள். பதிமூணாவது கொஸ்டின், ஊழ் என்பதன் பொருள் என்ன? ஊழ் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் வந்து சி முறை. பதினாலாவது கொஸ்டின், வளர்வானம் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? வளர்வானம் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் வந்து டி வினைத்தொகை. பதினஞ்சாவது கொஸ்டின், அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயை என கூறியவர் யார்? அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயை என கூறியவர் யார்? Answer Stephen Hawking. பதினாறாவது கொஸ்டின், வாடா ராசா வாடா கண்ணா என்று தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது எந்த வகை வலுவமைதி? வாடா ராசா வாடா கண்ணா என்று தன் மகளை, மகளை பெண்பால் வருது, மகளை பார்த்து தாய் அழைப்பது எந்த வகை வலுவமைதி?
ஆன்சர் வந்து பால் வலுவமைதி. பதினேழாவது கொஸ்டின், மாலவன் குன்றம் போனால் அன்ன வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் என முழங்கியவர்கள் யார்? மாலவன் குன்றம் போனால் என்ன மேலவன் வேலவன் குன்றமாவது எங்களுக்கு வேண்டும் என முழங்கியவர்கள் யார்? ஆன்சர் சி ம.பொ. சிவஞானம். பதினெட்டாவது கொஸ்டின், ஆணிரைகளை மீட்டல் என்பது எந்த வகை திணை? ஆணிரைகளை மீட்டல் என்பது எந்த வகை திணை? ஆன்சர் வந்து கரந்தை திணை. பத்தொன்பதாவது கொஸ்டின், மருத நிலத்திற்குரிய பூ எது? மருத நிலத்திற்குரிய பூ எது? ஆன்சர் சி நொச்சிப்பூ. இருபதாவது கொஸ்டின், ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் என்ற புதினத்தை எழுதியவர் யார்? Answer D Jayakanthan. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் இருபது கொஸ்டின் தான் வந்து பார்த்தோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கிலேருந்து கொஸ்டின் வந்து எடுத்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கொடுக்குற டெஸ்ட் வீடியோஸ் வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஸோ இதோட ஆறாவது பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்போ நூற்றி இருபது தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து படிச்சுட்டீங்க. சப்போஸ் வந்து படிக்காமையும் டெஸ்ட் எழுதினாலும் ஒவ்வொரு நாள் இருபது கொஸ்டின் வந்து படித்த மாதிரி இருக்கும். ஆல்ரெடி படிச்சிட்டிங்க அப்படின்னா ரிவிஷன் பண்ண மாதிரி வந்து நம்ம கொடுக்குற டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி நம்ம ரெகுலராக கொடுக்குற டெஸ்ட் வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் ஆறாவது பார்ட் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்க டெஸ்ட் கொஸ்டின்ஸ் அப்படின்னா ஸோ முன்னாடி கொடுத்துருக்க அஞ்சு பார்ட்டுக்குரிய டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஒரு நாள் இருபது கொஸ்டின் அப்படின்றதுனால ஸோ படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இருபது கொஸ்டின் ஒரு நாளில் படித்து ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டமானது ஒன்றும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக தமிழில் வந்து பாஸ் ஆகணும் டிஆர்பியில் அப்படின்னா இருபது மார்க் மேலே எடுக்கணும். நம்ம கொடுக்குற வீடியோஸ் வந்து டெய்லி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.